ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
ஏய் வணக்கப்பா.
ஐயா, இந்த ஊர் பேர் என்ன?
பேரெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. நாங்கள் இதை கிராமம்னு தான் சொல்லுவோம். கொஞ்சம் ஜனங்க இதை நீராலை கிராமம்னு சொல்லுவாங்க.
உங்கள் ஊரில் கரண்ட் வசதிலாம் இல்லையோ?
அது எங்களுக்கு தேவையில்லைப்பா. இன்னைக்கு ஜனங்க சொகுசா இருக்க பழகிட்டாங்க. சொகுசா இருக்கிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறாங்க. உண்மையா எது நல்லதோ அதெல்லாம் தூக்கி வீசிடுறாங்க.
ராத்திரி நேரம் வெளிச்சத்துக்கு என்ன பண்ணுவீங்க?
அதுக்கு தான் மெழுகுவத்தியும் விளக்கும் இருக்குதே.
ராத்திரி நேரம் ரொம்ப இருட்டாக இருக்குமே.
ராத்திரினா இருட்டா தானப்பா இருக்கணும். ஏன் ராத்திரியை பகல் மாதிரி வெளிச்சமாக்கணும்? எனக்கு ராத்திரி வெளிச்சமாக இருந்தால் பிடிக்காது. நட்சத்திரத்தெல்லாம் பார்த்து ரசிக்க முடியாதே.
ஐயா, நெல்லெல்லாம் போட்டிருக்கீங்க, உழுகிறதுக்கு டிராக்டர்லாம் இல்லையா?
எங்களுக்கு அதுவும் தேவையில்லைப்பா. எங்ககிட்ட மாடுகளும் குதிரைகளும் இருக்கு. அதை வச்சு உழுதுகிட்டு இருக்கோம்.
அப்புறம் உங்கள் எரிபொருளுக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க?
பெரும்பாலும் விறகுகளை தான் பயன்படுத்துகிறோம். அதுக்காக மரங்களெல்லாம் வெட்டுறதில்லை. அதுலேருந்து விழுகிற சின்ன சின்ன குச்சிகளே எங்களுக்கு போதுமானதாக இருக்கு. அதையே நாங்கள் விறகா பயன்படுத்திக்கிறோம். கொஞ்சம் அடுப்புக்கறியும் இருந்ததுன்னா நல்லா எரியும். நாங்கள் மனுஷங்க எப்படி வாழணுமோ அப்படி வாழணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்ப்பா. இயற்கையோடு இணைஞ்ச ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு ஜனங்க அவங்களும் இயற்கையோட ஒரு பகுதின்றதை மறந்துட்டாங்க. அவங்க வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருக்கிற இயற்கையையே அழிக்கிறாங்க. மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமே சுத்தமான காத்தும் சுத்தமான தண்ணியும் அதை உற்பத்தி பண்ற மரங்களும் செடி கொடிகளும் தான். இன்னைக்கு எல்லாமே சுத்தப்படுத்த முடியாத அளவுக்கு அசுத்தமா ஆயிடுச்சு. அசுத்தமான காத்து, அசுத்தமான தண்ணி, மனுஷ மனசு மாதிரியே எல்லாமே அசுத்தமா ஆயிடுச்சு.
ஐயா, இன்னைக்கு என்ன ஊர்ல திருவிழாவா?
இல்லப்பா, அது சாவு ஊர்வலம். உனக்கு விசித்திரமா இருக்கா? ஒரு சந்தோஷமான இறுதி ஊர்வலம். நல்லா உழைச்சி மற்றவங்களுக்கு பயனுள்ள மாதிரி நல்லா வாழ்ந்து அதுக்கப்புறம் போய் சேர்றதுதான்ப்பா ஒரு நல்ல வாழ்க்கை. இன்னைக்கு இறந்த அம்மாவுக்கு 99 வயசாச்சு. தம்பி, நானும் அந்த சாவு ஊர்வலத்தில் கலந்துக்கணும். கிளம்புறேன்ப்பா, பார்க்கலாம்.
ஐயா, உங்க வயசு என்ன?
தம்பி, எனக்கு 103 வயசாச்சுப்பா. போய் சேர்றதுக்கு நல்ல வயசுதான். தம்பி, நிறைய பேர் சொல்லுவாங்க வாழ்றது ரொம்ப கஷ்டம்னு. அதெல்லாம் சும்மாப்பா. அவங்களாம் உண்மையான வாழ்க்கையே வாழல. நிஜமாவே மனித வாழ்க்கை ஆனந்தமான ஒண்ணு.